வேறத்தோட போயிருச்சா ஐயா கம்மா குள்ள போகுதாய் என்ன அத்தா பகவாயி சூறாவளி காளி சக்கமா வாடி, இவனடா டொக்கடுத்து மாதிரியா அறியா சோப்பாடியா கீழே ஓதம் போல அடியில கடமா இருக்கு பொறுமை சாமி பொறுமையா வரண பிள்ளைய போட்டு ஆவாட்ட கூடாது இவ யாருடா நடுக்குற சாபத்துல கோடைக்கு வந்த மாதிரி ஆமா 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 உட்காருப்பா உட்காருப்பா அதை நேரம் மறுமணி வாயில வைங்க

வாயில வய இது பொம்பளை வாழ மரியாதை அடே இது என்னடாது காசிக்கு போனவங்க உள்ள இருக்குது வந்து புடிச்சுக்கிறியா கொஞ்சம் கொஞ்சம் அவுத்துட்டு போயிருச்சா பத்தா எங்கடா சூடா இருக்கு இன்னொரு வெள்ளையா இருக்குது இல்லாம அப்புறம் என்ன கருப்பா வாரு பூங்கோடா சாமி சொல்லி விட்றண்ணா ஊம் போடுறா நல்லா ஊம் போடுவேன் ஊம் போடுறா சூடத்த உங்க புடுக்க காமிங்க உடுக்கு உடுக்க உடுக்கு உடுக்குட ஆயசப்படுறா பைப்பால

மொத்தம் நான் ஒழுங்கா சொல்லி வர்றா கேளு சாமின் சொல்ல வரணும் ஐயா உங்க பாட்டே நாலு பேரு நாலு பேரு ஒரு கிழவிய வச்சிருந்தாங்க கிழவிய வச்சிருந்தாங்களா கொமரிய வச்சிருந்தாங்களா சொல்லி வர மருதமணி எனக்கு கடுப்புண்டாயிரும் அப்புறம் கடுப்புண்டையில எல்லாரும் கடுப்பு உண்டாயிரும் ஒட்டியாச்சு ஐயா கிளவி ஆடு ஓட்டி போறா ஆடா அவ ஓட்டினாலா இல்ல இவளை ஆடு ஓடிச்சான் அவன் எங்க போறான் பாரு கப்ளிங்க்கு போறான் பாரு கப்ளிங்க்கு போறான் பாரு ஐயா சொல்லி வர கேள்வி மருந்து சொல்லுங்க சொல்லுங்க ஐயா ஆடு ஓட்டி போறப்ப சாமி வரும் ஏன்றது அடுத்த வரி தெரியாம ஏய் என்ன நோப்பத்தான் ஒரு சாமி வருது

சன்னிந்த மாதிரி அடி இருக்கடா

ஏய் உனக்கு ஃபுல்ல வேணும் வேணாமா ஓ பொட்டாட்டிக்கடா வேணுமா வேணாமா இருக்கா எங்க மறதக்கூடிய நீ சும்மாரியா கண்டிப்பாட்டியும் சும்மா சும்பா கண்டிப்பாட்டிக்கு இது வேற அவ்வளோ அவுத்துட்டு போகுது க ஐயோயோ கண்டிப்பாட்டின்னு தான் ஏன் பாட்டே வருது மாட்டாமே அடிப்படா

இவன் கப்பிளிஞ்சா பார்க்கறான்டா மண்டைய போடுவா மண்டைய போடுவாடா நீ வேற மாதிரி சொல்லிராதடா மண்டைய போட்டதுமே கிளவி என்ன ரமாசம் ஆயிட்டா கிளவி மண்டைய போட்ட அப்புறம் ரமாசம் ஆவா இன்னொரு கிளவிடா இன்னொரு கிளவி உங்க முப்பாட்டையில இருந்து சொல்லி வரேன்டா தங்கச்சியோட கிளவி தங்கச்சியோட கிளவி சொல்லி முப்பாட்டையில இருந்து ஈல் போற சாமி நான் ஊன் போறேன் டேய் யூன் போடுறா நீங்க சொல்றதுக்குலாம் ஜரின்னு சொல்றேன் அப்ப மண்டைய போட்டதுமே

அடுத்தமணி அன்னாரின் இறுதிச் சடங்கு சரியாக மூணு மணி அளவில் நல்லடக்கம் ஆளுடைய கலைக்குள்ள மராட்டி குண்டி

வாச்சி அத்து கையை பொத்துட்டாரா ரெண்டு கண் பார் தெரியல அம்மா புழைக்க விலையில் உங்களால முடிஞ்ச உங்களால் முடிஞ்ச செஞ்ச அம்மா ஐயோ ஓசி உறச்சு அம்மா பாருங்க ரெண்டு கண் பார்வை தெரியல கைகால் புடச்சல் பாரா, பாரா! பாரா! பாரா, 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 எங்களது நாடகத்தினை கண்டுகளித்த ஒரு குடும்பக்களுக்கும் ஆனா எப்படியோ குடும்பத்துல நேர் போச்சு சாக பாத்த என்னையும் பிடிப்பாளுங்க நான் சாமீலச்சது மையற புடுங்குறது பொங்கடி உள்ள பொங்கடி ஆயா போ ஆவே சட்டி சேசி 135 முப்பத்தி அது துண்டு வத்தாம பாரு சாசிட்டு நல்லா இருக்கு எதை பார்த்தியா இல்லையா அதை பார்த்துட சோப்புட்ட பாஞ்சு வச்சிருக்க குளிச்ச உள்ள வச்சிருக்கறோம் பொங்க குளிங்க கம்மா இல்ல